ஐயோ உன் தங்கச்சி வாழ.
மச்சான் என் தங்கச்சி.
அட வாயா, பயப்பட வேணாம்.
ஐயோ டேய், உன் தங்கச்சி இப்படி இருக்குன்னு தெரிஞ்சா நான் வந்தே இருக்க மாட்டேன்டா.
அட பயப்பட வேணாம். அதான் பயப்பட வேணாம்.
மச்சான் மச்சான் வாங்க மச்சான் கொஞ்சம்.
மச்சான் பங்காளியா வச்சுக்கிறோம்டா.
பயப்படாதீங்க.
ஏ தங்கச்சி இல்ல,
அட முதல்ல நான் இப்படி வர்றேன், நீங்க தயாரா இருக்கீங்களா இல்லையா?
என் தங்கச்சி இல்ல, உங்க மச்சான், உங்க மச்சான்.
அட பெரியவனாமே.
என் சகோதரன், என் சகோதரன்.
பெரியவன் அவன் இந்த பொங்க வைப்பான்ல.
சரி சரி சரி, நானும் படக்குன்னு இந்த தோட்டத்தில் பார்க்குவேன்.
ஆ
பாவாடை கட்டி உன் தங்கச்சி தான் இப்படி வரும்போதுக்கு இப்படி இருந்துச்சுன்னா இந்த பிள்ளை நம்ம இப்படி இப்படி கட்டுறதுன்னு கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, அப்படி இருக்காது, கட்டுறதுன்னு சொல்லி ஓடாத.
அப்பா பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில். அந்த தங்கச்சி வருதுன்னு சொன்னோன்னு நீ இப்படி வந்தோன்னே தங்கச்சி எப்படித்தான் இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன்.
ஆ ஓஹோ, முண்டமா வருதே அப்படின்னு.
மாப்பிள்ள என்ன அவ்வளோ நல்லா இருக்கியா?
மச்சான் மாப்பிள்ளையா?
ஆ ஏ டே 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 கோபப்படாதீங்க வா.
அது ஏங்க இந்த காசுக்காக மகனை போய் மாப்பிள்ளைங்கிற என்ன பழக்கம்?
டேய் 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 அட டே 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 இங்க வாடா.
காசு இப்படி இல்லாம பண்ண சொல்ல. ஏன்னா அந்த பணம் என்னென்ன வேலை பார்க்குவார் ஒரு மயனா மாப்பிள்ளையா?
டேய் டேய், யாரா மையன்? யாருக்கு யார் மையன்?
ஆ அம்மா,
நீ எனக்கு மகனா? என்னடா ஆமா ஆமா, எனக்கு தெரியுமா யாருன்னு உனக்கு?
எங்க உங்களை தெரியாதா?
என்னது?
நம்மோட கரூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாள்
டேய் டேய் டேய், அதல்ல, இப்போ நான் இங்கே யாருன்னு தெரியுதா?
ஆ இந்த பட்டி அடிச்சு.
வெள்ளிமலையிலிருந்து வருகிறேன். என் பெயர் கந்தவேடன்.
ஓ ஓ ஓ ஓ தெரியும் தெரியும் தெரியும்
எதுக்கு குதிரை வண்டி நிப்பாட்டுற நிப்பாட்டுற? ஓ ஹோ ஹோ சரி சரி, இப்போ நான் உனக்கு அப்பே இல்லை, நான் உனக்கு மச்சான்.
அப்படி சொல்லி பார்த்தேன், சரியா வருதா இல்லையான்னு. ஆ இதுக்கு என்ன காரணம்னா?
நீ முறையை மாற்றி விட்டுறாத, சரிதானா?
ஆ சரி சரி சரி.
பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடுனாக்கா நான் அங்கே போய் பங்காளி முறை மகன் முறை கொண்டாடவே மாட்டேன்.
ஆமாம், பொம்பளை பிள்ளை ஆமாம் சரி, பொம்பளை பிள்ளை இல்லைன்னா
ஆமாம், இல்லாத வீடுனா நம்ம எப்படி வேணாலும் விட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த ஏரியாவுக்கு நான் போகிறதில்ல. எதுக்கு அங்கே போய் பிரயோஜனம் இல்லாமல்?
மாமியார் இருக்கிற இடத்துக்கு போனால்
ஐயா ஐயா ஐயா, அப்படி ஆளாடா நான்.
ஆ கேட்குறேன் நீங்கள்.
சில பையன் அப்படி இருக்கேன், பிஞ்சு நாள் ஒரு கொஞ்சம் காய் நாள் ஒரு கடின்னு கிடைச்சதை சாப்பிட்டு போகிறேன் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நமக்குன்னு ஒரு ருசி இருக்குது, அப்படி உள்ள தான் சாப்பிடுவேன் தவிர அப்படி ஒரு இது இல்லாத அளவுக்கு போயிட மாட்டேன் நான்.
உண்மை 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 உண்மை. சரி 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 சரி.
இப்படி போகிற மாதிரி நான் போகிறேன். நான் யார்கிட்ட போட்டேன் நீயா சொல்ல, அவன் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறான்.
நீங்கள் யார்கிட்டயா போயிட்டு வந்துடணும், தங்கிடக்கூடாது ரைட்டா? நாளைக்கு நாடாத்துக்கு போகணும். எனக்கு அதுதான் எனக்கு
இப்போ நீ என்ன சொல்ல
யார்கிட்ட போகணும்?
போயிட்டு என்ன
நாளை பொண்ணு நாடாத்துக்கு போகணும், அதுக்கு சொல்கிறேன்.
டேய் போயிட்டு தங்கிடக்கூடாதுனாக்கா அப்புறம் என்ன ஒன்று சொல்ல?
இல்லைப்பா சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன்.
போனவங்க தங்கிட்டாங்களாமே, என்ன வரலையாம்ல.
ஆமாம், இப்போ
சரி, அவங்க தொலைகிட்டு அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை.
நீங்கள் போகும்போதுன்னே போங்க.
போகிறேன்.
அந்த பிள்ளை எழுப்பி என்னைய போய் சொல்லிக்கிட்டு இருக்கடா. நான் முதல்ல போய் போயிட்டேன்னு நான் படுத்து கிடக்கேன்.
ஏண்டா எல்லாருமே அறப்போத நாயாவே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படா இருக்கு? ஏண்டா போதுவார்.
இப்போ
அடடடடட, வள்ளி வள்ளி, உன்னைத்தான் தேடி வந்தேன். உன்னை மனமுடிக்காமல் விட மாட்டேன். மாப்பிள்ள டேய், தங்கச்சி அருமையா வச்சிருக்க.
நாங்கள் போய் டீ பல்லாரம் வாங்கிட்டு வரோம் உங்களுக்கு.
போயிட்டு வேகமா போயிட்டு மெதுவா வாங்க.
இது என்ன போகையில வேகமா போகணுமா, வரையில மெதுவா வரணுமா?
நாங்க அதுக்குள்ள பாக்குற வேலையை பாத்துக்கிறோம்ல, அதுதான்.
ஆமா ஆமா ஆமா. தம்பி நீ போய் துணிமணியை துவை, நான் போய் பாத்திரத்தை கழுவுறேன். நீங்க பாத்திரத்துக்கு உள்ள ஏற்பாடை பார்த்துட்டு வாங்க.
வலது பிய குறமான்களே ஒரு மான் வர காணிரோ நீங்களே.
தப்பி குரமான்களே ஒரு மான்வர கண்டது நீங்களே.
வலது பிய குறமான்களே ஒரு மான் வர காணிரோ நீங்களே. சிலத பிய இனத்தல் கை கணை தப்பிய,
தப்பிய கையில் தப்பிய
சிலத பிய இனத்தல் கை கணை தப்பிய, சித்தமயக்கிய தத்தி தத்தி வென்ற வரதப்பி வரதப்பி வரதப்பிய குறமான்களே ஒரு மான் வர காணிரோ நீங்களே.
மான தேடி வந்த வர மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம் மாப்பிள்ள சிங்கம்.
மான தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மறுத்தடி வந்தாரே மாப்பிளத்திங்க.
நீ பாடினது என்ன பாட்டு, இவ பாடுறது என்ன பாட்டு?
ஐயா இது புது பாட்டு, நான் பண்ண பழசு.
ஓ, அது முதல்ல வந்தது. இப்போ இதுதான். இப்போ இப்போ நீங்க செய்யுங்க.
இப்ப புதுசு. நீ பாட்டு.
என்ன செய்யப்பா அந்த பாட்டை பாட சொல்றாரு.
பாடு பாருங்க.
மானப்பிடித்த
மான தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மறுத்தடி வந்தாரே மாப்பிளத்திங்க.
என்ன சொன்னாரு?
என்னடா கலவை கலக்கிறியா?
இல்லை பார்த்தா மண்ணு மிதிக்கிறேன்.
மிதிச்சு மிதிச்சு சரி பண்ணு.
நியமத்த மன்னரு அப்பா என்ன சொன்னாரு?
குப்பரை குப்பரை விழுந்து மூக்கடி விட்டுற போது கண்டாவி. அவன் வர்ற சைஸே சரியில்லை. அப்படி இருந்தா என்ன? இப்படி ஆடி பாடி வரவேற்பது உங்களுடைய கோல பழக்கமா?
ஐயா எங்க குடும்பமே பெரிய ஆடுகாலி குடும்பம்.
ஆக நீ ஆடு ஆளுக்கு மொத்தத்தில் லூசு குடும்பமாக இருக்கேடா இருக்கு. சரி, ஆனால் இந்த நம்பிராஜன் குடும்பத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசாக இருக்குவார். அது ஒரு தினுசு, இது ஒரு தினுசு, இதில் இது ஒரு சைஸாக இருக்குது.
இது பொறி உருண்டை, நான் என்ன உருண்டைன்னு எனக்கே தெரியல.
இதில் உருண்டை நாலஞ்சு உருண்டை தெரியுது இப்போ என் கண்ணுக்கு.
5-6 உருண்டை.
முத்து போல் பல்லழகி முன்கோப சொல்லழகி கத்தி போல் கண்ணழகி கனிவான பெண்ணழகி அழகி தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேடி வந்தேனே புள்ளிமானே.
ஓடி வந்ததார் இங்குதானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. தேனுலாவு பூங்காவதமிழ் காணுலாவும் கலைமானை நானே, தேனுலாவு பூங்காவனமது காணும் அவங்க மானை நான் தேடி வந்தேனே புள்ளிமானே. கோடி நமஸ்காரமே கோடி நமஸ்காரமே கோரினே நேரமே, கோடி நமஸ்காரமே கோரினே நேரமே. யானை யானை கை பெருத்த பெரிய ஜாதி மானை மறைப்பது முறையில், யானை யானை கை பெருத்த பெரிய ஜாதி மானை மறைப்பது முறையில் தேடி வந்தேனே
தேடி வந்தேனே புள்ளிமானே.
ஓடி வந்ததார் இங்குதானே நானே தேடி வந்தேனே புள்ளிமானே. என்ன பிள்ளை இப்படி நின்னுட்டு இருக்கான்?
ஒன்றும் இல்லைங்க.
இங்க வா, இங்க. ஏடா, இந்த பிள்ளை யாரா அது?
என்ன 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 கையை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கியா?
யார்?
ஆனா சும்மா என்னை கையை கையை பிடிச்சிட்டு இருக்காதியா? என் புருஷன் இருக்கும்போது ஏ என்ன மாமா மாதிரியே நின்று இருக்க கேள்வியா?
ஏ பைத்தியம், நான் உங்க அண்ணன் வேணும், வாங்க.
என்ன? ஏ அவர் எனக்கு அவர் எனக்கு அண்ணன் வேணுமா?
அரே உங்க பெரியப்பா மையன் உனக்கு வந்து மச்சான் வேணும்.
பெரியப்பா மைனா.
முருகட்டவளை முருகட்டவளை.
என்னது
அம்மா தங்கச்சி, அம்மா
சொல்லுங்க சொல்லுங்க அண்ணையே சொல்லுங்க.
என்ன ஒழுங்கா வச்சு கொடுத்துட மாட்டானா அவன்? என்ன சாப்பாடு பூரா அவனே சாப்பிட்டு உன்னைய பட்டினியா போடுவான் போல இருக்க.
சொல்லு ஐயா? நானும் இந்த பிள்ளைக்கு ஊட்டி விடுவோம்னா ஆசை வாசம்லாம் உண்டுதேன்.
ம்,
ஐயோ குடிச்சு
சரி,
சாப்பிட ஊட்டி விடுவேன் அந்த நேரம் தூங்கிடும். நான் நின்று
அங்கேயும் அப்படித்தானாடா?
நானும் அதே குரூப்
சந்தோஷம். சரி, கல்யாணம் பண்ணி உன்னைய மாசமாக்குவான்னு பார்த்தா அப்போ அவன் மாசமா இருக்கான், என்ன விஷயம்?
இல்லை, இப்போ மாற்றிட்டாங்க, ஆள் மாற்றிட்டாங்க.
இப்போ அந்த பக்கம் தான் வருது. சரி சரி சரி.
ம்
நான்
என்ன இப்படி வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஏன் வந்தீங்க?
தங்கச்சி, அண்ணன் மானை பார்க்க வந்தேன், மானை பிடிக்க வந்தேன்னு சொன்னதெல்லாம் பொய்.
ஆ ஆமாம்
உங்கள் தலைவி இருக்காங்கல்ல, வள்ளியம்மா, அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன். ம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு அந்த அம்மாவை
அப்படிங்களா? ஆ
டப்பா மாத்தினா கேரட்டை மாற்ற முடியலையே.
என்ன செய்யணும்? கூட்டி வந்து ஒப்படை.
ஏற்பாடு பண்ணுறீங்களா?
ஆமாம், அந்த வேலை மட்டும்தான் பார்க்கல.
தங்கச்சியை வர சொல்லுங்க.
தங்கச்சி
டப்பா மாத்தலாம் கேரட்டை மாத்த ஜாக்கெட் மேல கையை வைக்க முடியாது.
அடிச்சு முடிச்சு தங்காச்சி இன்னும் வந்துட்டு போயிருச்சோடா ஒரு வாக்கில். டவுன் பஸ்ஸுக்கு போயிருச்சா ஊருக்கு. போற டக்கு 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 டக்கு. பூவே சுந்தரத்து பூவே நினைவில்லையா?
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளமள்ளி போனா நினைவில்லையா?
இல்லையா?
கண்கள் அறியாமல் கனவுக்குள் வந்தேன், மனசுக்குள் நுழைந்தேன் நினைவில்லையா? சுற்றி சுற்றி வந்தேன் நினைவில்லையா?
மறுத்தேன் நினைவில்லையா?
அதை சொல்லத்தான்
சொல்லாமல் தவிக்கின்றேன்.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளமள்ளி போனா
இல்லையா?
என்ன சொல்லும் என்று காத்தறியும், என்ன சொல்லும் என்று ஊர்வறியும், நான் என்ன சொல்ல வந்தேன் நெஞ்சில் என்ன அள்ளி வந்து ஒரு நெஞ்சம் தானறியும். மனதில் என்ன சொல்ல வந்ததென்று மேகமே உனக்கு இது தெரியா?
உனக்கு என்ன தெரியாதா?
அல்லிப்பூ மலர்வது என்னவென்று நினை உனக்கு இது தெரியாதா? மலையா தெரியவில்லை, மாலையிலா புரியவில்லை, அதை சொல்லத்தான்
நினைக்கின்றேன், சொல்லாமல் தவிக்கின்றேன்.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளமல்லி போன
இல்லையா?
ஜன்னலில் தெரியும் நிலவுடனே சண்டை போட்டது நினைவில்லையா? மரம் செடி கொடியுடன் மனசுக்குள் நுழைந்த சொல்லியது நினைவில்லையா? பக்கம் கவிதை எழுதிய நினைவில்லையா? எழுதும் கவிதை எவர்களும் கணவன் கிழித்தது நினைவில்லையா?
ரயில் அவருது
ஓ,
இரவில் இரவில் கனவில்லையா? சொல்லத்தான் நினைக்கின்றேன்.
அதை சொல்லாமல் தவிக்கிறேன்.
தங்கை நம்மிடத்திற்கு வேடுவர் வந்திருக்கிறார்.
அண்ணே, பாத்தீங்களா?
மான்குட்டியை தேடி வந்திருக்கிறார்.
பாத்தீங்களா மான்குட்டியா?
அவர் மான
இல்லம்மா,
இல்லன்னு தானே சொல்லியிருப்பிய.
ஏங்க
இல்லைன்னு சொல்லிட்டேன். இங்கதான் மான்குட்டி இருக்குன்னு அடம் பிடிக்கிறார்.
ஏய், அவர் மானை பிடிக்கிற மாதிரியா இருந்தாரு. அப்பையில இருந்து என் ஜாக்கெட்ல கையை வச்சுக்கிட்டு இருந்தாரு.
அம்மா, அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னால டெய்லரா இருந்தவர்.
அதுக்குன்னா இப்படி வச்சபடியே இருக்கிறத சொல்றல.
அம்மா, அவர் டேப்பு பிடிச்சி அளக்குற ஆள் இல்லை, எல்லாமே கையளவுதான்.
நீ என்ன அந்த அளவுக்கு ஓவர் சப்போர்ட் பண்றிய?
கையளவு உள்ளத்துல கடல் அளவு ஆசை மச்சான்.
ஓ, அந்த
ஆள வேடுவர்
அப்படி
வசனம்
மான்குட்டி,
நடக்குது.
உங்களாலதான் வந்ததா?
வரும்.
வேடுவர் மான்குட்டியை தேடி வந்திருக்கிறார்.
ஆமா,
சொயிங் சொயிங் பாப்பா.
மான்குட்டி இல்லைன்னு சொல்லிட்டேன், இங்கே தான் இருக்குன்னு அடம் பிடிக்கிறார்.
அடம் பிடிக்கிறாரா? அப்புறம் நான் எப்படி அவரை கூப்பிடுறது?
ஆமாம்மா, நீங்க வந்தவருக்கு வரவேற்பு கொடுத்தா போதும்.
அப்படியா?
வாங்க வேடுவரேன்னு சொன்னா போதும்.
இங்க அம்மா, நாங்க மானை பார்க்கல.
வாங்கள் வேடுவரே.
எங்கிட்ட போயிட்டு மானை பாத்தியா மானை பாத்தியா மானை பாத்தியான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது.
சொல்லி தானே இருக்கேன்.
டென்ஷன் ஆயிருவேன்.
சொல்லி சொல்லிருக்கு.
அப்புறம் நான் ஒரு ஆட்டுக்குட்டியாவது பிடிச்சி கொண்டாந்துட்டு.
அடேம்மா, சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னைய தடவிக்கிட்டு இருக்காரு.
பாத்தியா இல்ல? இந்த பழக்கம் போகுதா போகல பாத்துக்க.
இந்த சீனு தடவுற சீன் இல்லையே. ஆ மச்சான்,
மூதேவி பாடி ஈடி போட்டு நிற்க வேண்டியதானே, ஏன் இப்படி?
அதை நானும் தான் கேட்டு பார்த்தேன். 48 கிடைக்கலை. நானும் என்னதான் செய்கிறது?
என்ன ஒரு மழக்காத போயா.
வாருங்கள் வேடுவரே, வணக்கம். வெற்றி திலகமிட்டு வீரை நடைபோட்டு தமிழகத்தை, தமிழ் மொழி, தமிழ் இனத்தை கேட்கும் தமிழ் வேடுவரை மானத்தேடி எங்க வந்திருக்க வேடுவரை வருக வருக என வரவேற்கின்றேன். தந்தையின் பெயர் உபேந்திர நம்பி, தாயகப்பட்டவள் நங்கை மகுனி. 7 பேர் அண்ணன் இருளை என்று சொல்லக்கூடிய தோழி எனது பெயர் வள்ளி. தாங்கள் யார், எதற்காக வந்திருக்கீங்க? உங்களுடைய விவரங்களை தெல்ல தெளிவான வகையில சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அவர் தான் சொன்னாரே மானை தேடி வந்து என்ன. அப்புறம் ஓயாமையா சொல்லுவாரு.
நம்பிராஜன் பெற்றெடுத்த நன்மகளே, இடத்தின் தலைவியே, வந்தவர் யார் என்று தெரியாவிட்டாலும் இனத்தான் என்ற காரணத்திற்காக என்னை வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்றிருக்கிறேன்.
நம்ம போமா,
உங்கள் வரவேற்புக்கு மிக்க நன்றி. நான் வெள்ளிமலையிலிருந்து வருகிறேன். என் தாய் மாமன் எனக்காக வளர்த்த இரண்டு பெண்மான் குட்டிகள். அதில் மூத்த குட்டி பரிசாக கிடைச்சதுங்க. அதனால் அது வீட்டில் பத்திரமா இருக்குது. இந்த இளைய குட்டி கொஞ்சம் சின்னதுனால கொஞ்சம் சேட்டை, கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடி ஆடி விளையாட தெரிஞ்சது. அதனால் மான் ஓடியது. நான் மானை விரட்டி வந்தேன். மான் ஓட அது ஓட நான் ஓட மான் ஓட அது ஓட ஓட கொஞ்சம் உங்கள் இடத்துக்குள்ளே வந்து விட்டது. உள்ளே நுழைந்து விட்டது. பிடிக்கலாம் என்று அருகே வந்தேன். தடுத்து நிறுத்தினான் உங்கள் அண்ணன். காரணம் கேட்டேன். கட்டுக்காவல் என்றான். காவலை மதிப்பது கண்ணியமான. என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க?
ஒன்றும் இல்லைங்க, பார்த்தேன்.
தேடி பார்த்துக்கிட்டு
காவலை மதிப்பது கண்ணியமான ஆடவனுக்கு அழகு என்ற காரணத்தினாலே உங்களை அனுமதி கேட்டு உங்களை அனுமதியோடு மானை பிடிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறேன். கொடுத்துட்டீங்கன்னா பிடிச்சிட்டு நான் பாட்டுக்கு இடத்துக்கு போயிடுவேங்க. அவ்வளோதான் விஷயம். ஆகவே தம்பி
சரியா? நாங்க போலாமா?
நம்ம போமியா நம்ம.
கொண்டு வந்து விட்டுட்டீங்கன்னா போக வேண்டியதானடா.
ஐயா நம்ம ஐயா நீங்க சொல்றது நான் எந்த விட்டுட்டு விட்டுட்டு போகணும்னு நான் எந்த எனக்கு ஆனால் விட்டுட்டு இந்த பிள்ளைய விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை.
ஐயா, அவர் திட்டுற அளவுக்கு நடந்துக்கிறாரு. அவர் கோபப்படுறாப்புல பீரான காட்டு.
ஏன்?
சரி வரவா?
எங்களுக்கு வேலை இருக்கு. ஆமா, நாங்க வரோம்.
ஆமாம், நாங்கள் போய் வழக்கம் போல் கங்காத்துற வேலை இருக்கு.
அப்படி என்ன நீங்க போய் போங்க.
ஏங்க காவலை பார்க்கணுமுங்க. ஏ வாயா, அவர்கிட்ட நம்ம
போ.
அவன் மூடுனுங்கன்னு முழிக்காமல ரெண்டு பேரும் காவல் பார்க்குறீங்க.
வேணும். ஆ சும்மா இருங்க.
சரி, எங்கள் முகரையே அப்படித்தேன்.
நமக்கு அவர் மாதிரி நம்ம என்ன சும்மா வச்சுக்கிறோம்?
வரவா தங்கச்சி வரவா?
வேலை இருக்கு.
ஏதாவது ஒரு பிரச்சனைனா அண்ணன் கூப்பிடாத, வெளியே இருக்க போறேன்.
போங்க போங்க.